வருது வருது வருது.
ஃபுல்லா ஒடி.
ஆகலாம் கடுமையா உழைக்கிறாங்க. வாங்க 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 வாங்க.
ஏந்து ஏந்து வர கையோட ஏந்து.
வாழை தெளிவு பண்ணி வாங்க. மடல வாங்க. அதான் ரிவர்ஸ்ல சொல்ல முடியும்.
அந்த பக்கம் வாங்க மாட்டாங்க, அதை நம்ம சொல்லக்கூடாது. வாங்குறது.
நிக்குது
வாங்க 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 வாங்க.
அடி தாத்துனா சாவு கிடக்கு.
ஃபர்ஸ்ட் வா மலை நடக்குது.
வாங்க வாங்க.
ரிவர்ஸ் இருக்கு.
ரிவர்ஸ்.
மாற மாற சேர்த்து மச்சான்.
தள்ளி இருக்கா, தள்ளி இருக்காங்க. வாடுறா, எங்க வந்து நிற்கான்னு.
ஒத்துலு ஒத்துலு, சத்தம் போடு. உள்ள ஓடிட்டு உள்ள ஓடுது, தண்ணி குடிக்குது.
வரல சார்.
வரட்டு கீழ வரட்டு.
ரிவர்ஸ்.
நீ தலைமையில இடி மாதிரி வருது. வாடா வாடா விடா வாடா விடா, வலிடா வலிடா, விட்றா.
வடங்க வடங்க வடங்க.
என்ன நிதற்கா ஸ்லீப்பரு?
ஓடு ஓடு, சிலிப்பர் வை, சிலிப்பர்.
செலிப்ரேட் செலிப்ரேட்.
இங்கே வச்சு
அவசரத்துல என்ன ஓட ஸ்லீப்பர் ஆக்க முடியாம எடுத்து வைக்கணும். கை கையெடு.
வாங்க வாங்க, போடு போடு.
கொஞ்சம்
போயார கண்ணு எடுக்கலாம்.
வரட்டு வரட்டு வரட்டு, கையில வரட்டு வரட்டு.
அடே அடே.
புரியுதா?
காலையில
தள்ளி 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 தள்ளி.
கலட்டுடா கலட்டுடா டேய் கலட்டுடா கலட்டுடா கலட்டு வரட்டு கீரை வா கலட்டு.
வரட்டு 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 ப்ரோ.
அது கலட்டுடா கலட்டுடா கலட்டுடா.
ஆள் பூரா வலிக்கல இருக்கு. வாங்க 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 வாங்க. அப்படியே சொல்லிட்டு வாங்க வாங்க வாங்க. சார் வந்து வாங்க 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 வாங்க
நிப்பாடா நிப்பாடா தூம நிப்பாடா
வாங்க வாங்க வாங்க. ரெகுலர் வாங்க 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 சீதா வாங்க சீதா வாங்க வாங்க வாங்க.
வாங்க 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 வாங்கடா நான் ரஜினிகாந்தா.
அவ்வளோ ரஜினிகாந்த் வாங்க.
வேற வாங்க வேற
கீழே இறங்குடா நீ.
வாங்க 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 வாங்க.
ஓடி ஓடி ஓடி. வாங்க வாங்க வாங்க.
கீழ இறங்கு, கீழ இறங்கு, கீழ இறங்கு.
இப்படி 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 இப்படி. இப்படி சண்டை இப்படி.
தள்ளி இல்லடா, போயிடாட மேவல கிட்ட.
மேலே தான் வந்துட்டியே, எங்க நிக்கன்னு பாரு. வாங்க.
இல்ல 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 இல்ல
மாலை பிடி, மாலை பிடிச்சா.
இல்ல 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 ஆ இல்ல இல்ல இல்ல.
மாலை கிளம்பு கிளம்பு. கிளம்புங்க.
சாப்பாடு
சாலிமார் போடா,
சாலிமார் போடா, கட்டிங் சாப்பாடு.
இந்த ஓட்டு
விசில் போட்டு
வரட்டே.
நல்ல போது யாருக்கு செல்லுவாங்க. அது அது அது
அல்றா அல்றா.
ஆல்ரெடி ஆல்ரெடி சொல்றா. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
புறா மக்கா புறா.
நாங்க முக்க ஓடியா எத்த மடியை போட்டு சாவாடி.
மூஞ்சி எடுக்கல, மூஞ்சி மூஞ்சி எடுக்கல, மூஞ்சி
புடி கிளம்பு புடி. ஏய் சண்டை போடு. வாங்க வாங்க.
ஏழு ஏழு ஏழு.
தோலா
நிப்பாட்டாத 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 நிப்பாட்டாத.
ஏ விட்றா ராமசாமி.
நேர நேர நேர
ஓடி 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 ஓடி.
ஹலோ ஹலோ
ஐலேசா ஐலேசா.
What is it? Yes.
படுத்து.
நேரம் நேரம் நேரம்.
இறங்கிட்டு வா.
நிப்பாடுங்க, நிப்பாடுங்க,
ஏய்.
கிளம்பி விடு.
ஆந்திரா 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 ஆந்திரா
வாங்க.
ஒடிக்கு இழுத்துடா திடி.
தெலங்கானா தெலங்கானா ஓடி
போடா முப்பது வட்டியா.
தமிழ்நாடு ஓடி.
அடி தமிழ்நாடு அடி.
ஏ தமிழ்நாடு ஓடி, தமிழ்நாடு ஓடி வாங்குறா வாங்க.
அடி.
ஏ என்ன பாக்குற? வாங்க வாங்க.
போடு.
பச்சை சருக்கு வாங்க வாங்க.
மண்ணடக்கம் மண்ணடக்கம்
மண்ணு
மண்ணில்ல மண்ணில்ல போடு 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 போடு.
எந்த பாக்குறீங்க?
சருக்கண்ணா
நல்லா வாங்க, மடக்கி பிடிங்க, மடக்கி பிடிங்க.
மண்ணு இருந்தா கரைஞ்சு தெரியும்ல.
சருக்கண்ணா
மண்ணு ஒண்ணு தெரியலையே. போடு போடு எடுங்க. போடு எடுங்க.
போடு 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 போடு.
போடு.
Kadalrasa.
ஏ தூண்டி தூண்டி கிடச்சது கால் நான் எடுத்துல. ஏ தூண்டிடே, அவன் கால் கிளம்பிக்காம பாரு தூண்டிய. அது
சாதாரண வாங்கி விடு. ஏன் தண்ணியில வருது? இது ஒரு சரக்கு.
தண்ணி குத்துருக்க இல்ல தாத்தா, இழுக்காத சீதா, சுத்து போட முடியாது.
போடுறா வடியா அம்மா கள்ளி புல்லுடா, கள்ளி புல்லுடா.
போடு. எப்ப ஒரு வாட்டி.
ஏய் நிறைய கிடக்கு.
இழைக்கிறவா இழைக்கிறேன், இழைக்கிறவா.
அட்ரா அட்ரா. கிள்ளிடா கிள்ளிடா, சீசன் சீசன் கிள்ளிடா கிள்ளிடா.
இப்போ இந்த பாடங்களுக்கு கிடைச்ச மீன்களை பாருங்க, ஃபுல்லாக ஒடி
நாங்கெல்லாம் கடுமையா உழைக்கிறாங்க,
பார்த்துக்கிறேங்க.
கடுமையா உழைக்கிறோம்.
இவங்கெல்லாம் கடுமை உழைக்கிற ஆட்களாம் கிசிக்கிறேன்னு
பாருங்க, வெறும் அள்ளி வச்சா வெள்ளி காசு தான்.
மூணு மணி நேரம் பிறகு.
மூணு மணி நேரம் பிறக்கணும்னு சொன்ன மாதிரி அப்பளம் கொஞ்சோண்டு கிடந்தது இருக்கே.
மூணு மணி நேரம் ஆகுது. மூணு மணி ஆச்சு.
இருக்குமா? நல்ல கப்பா. என்ன ரேட்டு? முந்நூறு ரூபாயா ஒரு கிலோ.
ஆ, ஒரு கிலோ முந்நூறுரூபா.
முந்நூறு ரூபாயா.
எவ்வளோ பிடிச்சிருக்கோம் கள்ளியில் இன்னைக்கு மொத்தம்?
சாப்பாடுக்கு நல்லா இருக்குதா?
ஆமாண்ணா, நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
ஆ
ஏன்னா ரேட்டு கூட இதான் விலைக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட மாட்டோம். சாப்பிட்டா செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
ஆ கப்பா தெலுங்குல கண்டவாள்.
இதான் கப்பை. இங்கே கப்பை நம்ம உள்ள ஓட்டு கனவை தெலுங்குல கண்டவாள், கண்டவாள் தெலுங்குல.
கண்டவாள். ஆ, தெலுங்குல கண்டவா.
ஆமாம், பீடிக்கட்டுமா?
கருப்பு அதுல எத்தனை பீடிக்கிற மாதிரி கிடக்குதா?
இப்போ இந்த பாடு வலை வாங்கினதுல எங்களுக்கு கிடைச்ச மீன்களை பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் அடுத்த பாடு என்னென்ன மீன் கிடைக்குதுன்னு பார்ப்போம். இப்போ அந்த பாருங்க, பின்னாடி தெரியுது பாருங்க, அந்த போட்டுக்கு தான் நாங்கள் எண்ணெய் கொடுத்தது. இப்போ அந்த போட்டை எண்ணெய் கொடுத்து முடிஞ்ச உடனே இப்போ நாங்கள் அடுத்து வலை வைக்கிறதுக்காக இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம். பார்த்துக்கிறங்க எங்களுக்கு கிடைச்ச மீன்களை. எப்படியும் ஒரு இருபத்தஞ்சு குட்டை பறக்கலாம்னு நினைக்கிறேன் ஓடி. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். டாட்டா, பாய் பாய்.